உலகமே பொருளாதாரத்தை வீழ்ந்த போது அமெரிக்காவுடைய வங்கிகள்லாம் மூடிட்டு போயிட்டா, திவாலாயிடுச்சு. இந்தியாவில் ஒரு வங்கி கூட மூடலை. அது காரணம் மன்மோகன் சிங் தான். ஒரு நிதித்துறையில் நிறைந்த அனுபவம் பெற்றவர், நிதி அமைச்சராக இருந்தார், ரிசர்வ் பேங்க் கவர்னராக இருந்தவர். ஏழை மக்களுக்கு எந்தவித பாதிப்பு இல்லாமல் பண்ணி கொடுத்தார். ஆனால் இன்னைக்கு வந்து ஏழை மக்களே இந்தியாவில் இருக்கக்கூடாதுன்னு ஒரு திட்டமிட்டு பழிவாங்க நடக்குது. எல்லாமே ஜிஎஸ்டி தான். ஒரு டீ காஃபி வாங்கி சாப்பிட்டா அதுக்கு ஜிஎஸ்டி, வண்டி புக் பண்ணால் அதுக்கு ஜிஎஸ்டி, பழைய வண்டி விற்றாலும் ஜிஎஸ்டி, அந்த கடைக்கு வாடகை கொடுக்குறோம் அதுக்கு 18% ஜிஎஸ்டி போட்ட முதல் இந்தியாவுடைய நிதி அமைச்சர் அவங்க தான். 3000 ரூபாய்க்கு முன்ன 3000 ரூபாய் டயர் வாங்கினாக்கா 25% ஜிஎஸ்டி. ஒரு வேர்க்கடலை உற்பத்தி பண்ணி அவர் லாரியில் ஏற்றி அனுப்புகிறானாக்கா அதுக்கு ஜிஎஸ்டி. அதை வறுத்துட்டா ஒரு ஜிஎஸ்டி, பேக்கிங் பண்ணால் டபுள் ஜிஎஸ்டி. ஒரு பேட்டரி வாங்குறாங்க, 10,000 கொடுத்து பேட்டரி வாங்குறாங்கன்னா அது ஜிஎஸ்டி 2000 வந்துடும். அப்புறம் எப்படி அவனுக்கு என்ன பண்ணுவாங்க? அந்த சும்மா எங்கே காட்டுவாங்க? இந்த ப்ராடக்ட் மேலே தான். 5000 மினிமம் அக்கௌண்ட் வச்சுக்கணும், இல்லை 10,000 மினிமம் அக்கௌண்ட் வச்சுக்கணும். அதில் 50 ரூபா கொஞ்சம் பெனால்ட்டி போட்ட அரசாங்கம் வாழவே முடியாது. ஒன்றே ஒன்று தான் ஜிஎஸ்டி போடல இந்த நிர்மலா சீதாராமன் வாழ்க்கையிலே. நம்ம இறந்தா சுடுகாட்டை அடக்கம் பண்ணுறாங்க பாருங்க, அதுக்கு ஒன்று தான் ஜிஎஸ்டி போடல இவங்க. நம்ம யாரும் திட்ட வேணாம் அந்த அம்மாவை. அவங்க கணவரே பல முறை திட்டி பேட்டி கொடுத்துறாரு. வேற யாரும் மக்கள் திட்ட வேணாம். இந்த நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை அவங்க குடும்பத்தை சேர்ந்த அவங்க கணவரே பயங்கரமாக பேட்டி கொடுத்தார். இப்போ ஒன்றில் சுப்பிரமணிய சுவாமி சொல்றாரு, இந்தியாவிலேயே மோசமாக போயிட்டு காரணம் இந்த ஜிஎஸ்டியால் தான். யார் பிஜேபி சேர்ந்தவர் சுப்பிரமணிய சுவாமி, நம்ம எந்த எதிர்கட்சியும் கிடையாது. அந்த பெண்மணி எப்படின்னாக்கா பப்ளிக்கிட்ட ஓட்டு வாங்கி ஜெயிக்கல, பொதுமக்களோட கஷ்டம் தெரியாத ஒரு நிதி அமைச்சர் அவங்க தான். ரோடோட போய் வெயில நெஞ்சு மயில நெஞ்சு மக்களோட ஓட்டு கேட்டால் மக்களோட கஷ்டம் என்னன்னு தெரியும். இந்த விலைவாசி உயர்வுக்கு யார் காரணம்? இந்த நிதி அமைச்சர் தான். ஏன் மன்மோகன் சிங் நிதி அமைச்சராக இருந்தார் எந்த கஷ்டமா பப்ளிக் கிடையாது. இப்பெல்லாம் பேங்க்ல அக்கௌண்ட்ல நீங்க பணம் வச்சிருந்தாங்க, ஒரு 6 மாசம் ஆப்ரேட் பண்ண வச்சிருந்தாங்க, அதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க. வங்கியில பேங்க் நம்பி பணம் போட்டாங்க மக்கள். அவர் நீண்ட அனுபவம் பெற்றார். இந்த நிர்மலா சீதாராமன் ஒரு அனுபவம் கிடையாது. மன்மோகன் சிங் எப்படி வாழ்ந்தார்னா சார், நியாயமானது வரி இருந்தது சார், அனாவசிய வரி எதுக்குமே போடல. அவருக்கு இவருக்கு வித்தியாசம். அது மலை யார் மன்மோகன் சிங் வார்த்தை கீழே தப்பாக சொல்ல விரும்பல நான். மக்களோட கஷ்டம் என்னன்னு தெரியாத ஒரு விலைவாசி குறைன ஒரே ஒரு காரணம் சார், டோல் எடுக்க சொல்லுங்க சார். இந்தியாவில் டோலே இல்லாமல் ஆக சொல்லுங்க, விலைவாசி இறங்குதா இல்லைன்னு பாருங்க. நான் பிரதமராக வந்தால் டோலே இருக்காது, டோலே இல்லாமல் ஆக்குன்னு சொன்னார். இந்த நிதின் கட்காரி சொன்னார், 60 கிலோமீட்டருக்குள்ள டோல் இருக்காது. நான் எதையுமே இம்ப்ளிமெண்ட் பண்ணல.